Hi everyone. முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரும் ஆசிரியருமாகிய ரிஸ்வான் ஆசிரியர் தேர்தல் கடமைகளிலிருந்து வீடு திரும்பும் பொழுது கோர விபத்திலே சிக்கி உயிரிழந்திருந்தார். இம்முறை நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல் கடமையில் ஈடுபட்ட போலீசார் ஒருவர் உயிரிழந்ததுடன் அதே போன்று ரிஸ்வான் ஆசிரியரும் உயிரிழந்திருந்தார். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருமை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இம்மாதம் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றிருந்தது. இந்த தேர்தல் கடமைகளில் ஈடுபட்ட இருவர் உயிரிழந்திருந்தனர். அதிலே ஒரு போலீசார் உயிரிழந்திருந்தார். அதே போன்று அனுராதபுரம் மத்திய கல்லூரியிலே வாக்கெண்ணும் பணிகளில் ஈடுபட்டு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வீடு திரும்பும் பொழுது வாகன விபத்திலே சிக்கி ஹொரோபத்தானின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரும் பத்தாவ முஸ்லிம் வித்தியாலயத்தில் கடமையாற்றும் ஆசிரியருமாகிய ரிஸ்வான் ஆசிரியர் உயிரிழந்திருந்தார். சமூக பணியிலும் கல்வி பணியிலும் சிறந்து விளங்கிய ரிஸ்வான் ஆசிரியரே இந்த கோர விபத்தில் உயிரிழந்திருந்தார். ஹொரோபத்தான ஆனவிழுந்தான் கிராமத்தில் பிறந்து பத்தாவை கிராமத்தில் வசித்து வரும் ரிஸ்வான் ஆசிரியரே இவ்வாறு உயிரிழந்திருந்தார். இவருடைய மனைவி ஃபர்சானாவும் ஆசிரியராக கடமையாற்றுகின்றார். இவருடைய தந்தை முன்னாள் அதிபரும் மௌலவியுமாகிய ஜுனைதீன் ஆசிரியர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. என்றாலும் இந்த சோகமான சம்பவம் 2 நாட்களுக்கு முன்னர் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை இடம்பெற்றிருந்தது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியுரிமை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.